வணக்கம். நவம்பர் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு NALANERAM உண்டு. காலை 6லேருந்து 7:15. இந்த திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பிறவி பலமான தைரியம் 2 நாளும் 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடித்தரும். ஆமாம், உறுதி. கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் உயர்வை அதிகம் அடைவார்கள். அஸ்வினியிலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு தீபம் போட்டுறது நல்லது. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். 2 1 வடக்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய். இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதனால திருஷ்டி இருக்கு. சார், திருஷ்டியெல்லாம் ஒரு மேட்ராங்காதீங்க, மேட்ரு தான். அது அனுபவத்தில் தான் உங்களுக்கு தெரியும். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அம்புலியே போற்றி, இந்திரனே போற்றி, ஈசானனே போற்றி, வீரபத்திரரே போற்றி, வீரபாகுவே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் 10 பாட்டு கட்டாயம் கோயிலிருந்து படித்து பார்க்கணும். முருகப்பெருமான் கோயிலிருந்து. ஏழைகளுக்கு பசியாத்திருங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. நிச்சயமாக திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே ரொம்ப நல்லா இருக்கு. பிரமாதமான முன்னேற்றம், உயர்வு உண்டு, சந்தோஷம். திங்கள் செவ்வாய் 2 நாளும் 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி குணமான தைரியமும் பெருந்தன்மையும் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள். 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் செவ்வாய். இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதனால திருஷ்டி இருக்கு. சார், திருஷ்டியெல்லாம் ஒரு மேட்ராங்காதீங்க, மேட்ரு தான். அது அனுபவத்தில் தான் உங்களுக்கு தெரியும். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அம்புலியே போற்றி, இந்திரனே போற்றி, ஈசானனே போற்றி, வீரபத்திரரே போற்றி, வீரபாகுவே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் 10 பாட்டு கட்டாயம் கோயிலிருந்து படித்து பார்க்கணும். முருகப்பெருமான் கோயிலிருந்து. ஏழைகளுக்கு பசியாத்திருங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. நிச்சயமாக திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
மிதுன ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்க. திங்கள் செவ்வாய் 2 நாளுமே பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம் எல்லாருக்கும் ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை திங்கள், 2 தெற்கு சிவப்பு செவ்வாய். இந்த 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அப்போ இந்த 2 நாளும் என்ன பண்ணுறது? இந்த 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி. ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அனந்தனே போற்றி. ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, சியவனரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. கட்டாயம் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஆனால் போட்டுடணும். அல்லது எரியிற தீபத்தில் என்ன சேர்த்தணும். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசி ஆற்றணும். சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ஆமாம், செஞ்சிருங்க. ஆமாம், 2 நாளும் செஞ்சிடும். கடகராசிக்கார நேயர்களை திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சூப்பருங்க, பிரமாதம். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் எல்லாத்துலேயுமே கலக்குறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், நல்லா இருக்கு, பிரமாதம். அப்புறம் என்ன கலக்குங்க. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள், 2 1 தெற்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். இந்த 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதனால திருஷ்டி இருக்கு. சார் திருஷ்டியெல்லாம் ஒரு மேட்ராங்காதீங்க, மேட்ரு தான், அது அனுபவத்தில் தான் உங்களுக்கு தெரியும். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அம்புலியே போற்றி, இந்திரனே போற்றி, ஈசானனே போற்றி, வீரபத்திரரே போற்றி, வீரபாகுவே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் 10 பாட்டு கட்டாயம் கோயிலிருந்து படித்து பார்க்கணும். முருகப்பெருமான் கோயிலிருந்து. ஏழைகளுக்கு பசியாத்திருங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. நிச்சயமாக திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சூப்பருங்க, பிரமாதங்க, கலக்குறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லது. உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுட்டா ஒரு சிறப்பான அதிர்ஷ்டமும் உண்டு, அனுபவத்தில் பார்ப்பீங்க. அனுகூலமான எண் 7 6 தெற்கு மேற்கு பச்சை வெள்ளை திங்கள், 2 1 தெற்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய். இந்த திங்கள் செவ்வாய் 2 நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு. பொறாமையில் வைத்தறிச்சல்ல தடுமாறுறாங்க உங்களை பார்த்து.
அப்படிங்காதீங்க, அவங்களுக்கு நீங்கள் பெருசு. அதனாலே முருகப்பெருமானுக்கு 2 நாளும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. ஓம் அருணகிரிநாதரே போற்றி, வள்ளலாரே போற்றி, அகத்தியரே போற்றி, ஓம் வருணனே போற்றி, வசிஷ்டரே போற்றி, வாசுகியே போற்றி. இதெல்லாம் சொல்லுங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, திருஷ்டி குறையும். ஆமாம், பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம், நல்ல நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறார், வாங்கி படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், தேவையற்ற பேச்சு இருக்கு. எனவே ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை திங்கள், 7 வடக்கு சிவப்பு செவ்வாய். பிரார்த்தனை பண்ணிக்கிட்டான். இந்த 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அப்போ இந்த 2 நாளும் என்ன பண்ணுறது? இந்த 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி. ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அனந்தனே போற்றி. ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, சியவனரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. கட்டாயம் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஆனால் போட்டுடணும். அல்லது எரியிற தீபத்தில் என்ன சேர்த்தணும். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசி ஆற்றணும். சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ஆமாம், செஞ்சிருங்க. ஆமாம், 2 நாளும் செஞ்சிடும். துலா ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், கலக்கிறீங்க, சந்தோஷம். உங்களோட பிறவி பலமான பெருந்தன்மை, எதிரிகளுக்கு கூட உதவுகிற குணம், பண விஷயத்தில் அப்படின்னு அலட்டலாக இருக்கிறது எல்லாமே ஜெயிக்கும். வெற்றி உண்டு, உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள், 2 1 தெற்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். இந்த திங்கள் செவ்வாய் 2 நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு. பொறாமையில் வைத்தறிச்சல்ல தடுமாறுறாங்க உங்களை பார்த்து. அப்படிங்காதீங்க, அவங்களுக்கு நீங்கள் பெருசு. அதனாலே முருகப்பெருமானுக்கு 2 நாளும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. ஓம் அருணகிரிநாதரே போற்றி, வள்ளலாரே போற்றி, அகத்தியரே போற்றி, ஓம் வருணனே போற்றி, வசிஷ்டரே போற்றி, வாசுகியே போற்றி. இதெல்லாம் சொல்லுங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, திருஷ்டி குறையும். ஆமாம், பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம், நல்ல நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறார், வாங்கி படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, திங்கட்கிழமை சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது. வழிபாடு முக்கியம். என்ன செய்ய போறீங்க இந்த திங்கட்கிழமை? சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. சங்கடமா இருக்கிறப்பெல்லாம் நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் அனுசுயா தேவியை போற்றி, ரோஹிணி தேவியை போற்றி, கிருத்திகா தேவியை போற்றி. அபிராமி அந்தாதி 10 பாட்டாவது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. இது திங்கட்கிழமைக்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. ஏழைகளுக்கு பசியாத்திருங்க. சார் செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்கு? சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாள். கில்லி மாதிரி கலகுறீங்க, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். ஆனால் திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் பழனியே போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழமுதிர் சோலையே போற்றி. இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை அப்பப்போ சொல்லிருங்க. பாம்பன் சுவாமிகளுடைய பகை கடிதல் கோயிலில் இருந்து வசதிப்பட்ட நேரத்தில் 10 பாட்டு படித்து பார்த்துருங்க. சூப்பர். அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு, செவ்வாய்க்கிழமைக்கு. திரும்பவும் சொல்கிறோம், திங்கட்கிழமை சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமை சூப்பர். விருச்சிக ராசிக்கார நேயர்களை, செவ்வாய்க்கிழமை வாழ்நாள் முழுக்க விருச்சிக ராசிக்கார நேயர்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கும் முருகனுக்கும் தீபம் போட்டே தீரணும். அல்லது எரிகிற தீபத்தில் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்தியே தீரணும். வாழ்நாள் முழுக்க அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒரு பாட்டாவது படித்து பார்க்கணும் கோயிலில் இருந்து. ஆமாம், அதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானோட பாட்டை படிச்சிடணும். கைத்தல நெருகனே அப்பமுடவுள் வரி கப்பிய கரிமுகன் அடிவேணி கற்றிடுமடி இவர் புத்தியில் உரைபவர் கற்பக மனவனை கடிதேகம் மத்தமும் மதியம் வைத்திடும் அரண்மகன் மற்போதுரள் உய மதையானை மத்தள வயிறனை உத்தமி முதல்வனை மட்டவல் வளர்வுடு வடிவேனே முத்தமிழ் அடைவனே முற்படுகிறதினில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமேறி செய்த அச்சிவன் ஒரு அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயிரது கொடு சுப்பிரமணிவிட புனமதனடைபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. இந்த பாட்டை படிச்சுட்டு தான் திருப்புகழ் படிக்கணும். படிச்சிட்டிங்கன்னா அனுபவத்தில் பார்க்குறீங்க அந்த பலனை. அப்புறம் என்ன பார்ப்பீங்க, அனுபவத்தில் பார்ப்பீங்க. தனுசு ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. கோபம், தேவையற்ற குழப்பம், தடுமாற்றம், ஜாக்கிரதை. சார் சந்திராஷ்டமம் எப்போ? சந்திராஷ்டமம் கரெக்ட் டைமு சொல்கிறோம். ஆனால் அதுக்காக நீங்கள் முன்னாடி வரைக்கும் அலட்சியமாக இருந்துட வேண்டாம். அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், இன்னையிலேருந்து அதனோட பாதிப்பு தெரியும். இந்த 2 நாளுமே திங்கள் செவ்வாய் 2 நாளுமே அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. சரியாக சொன்னால் திங்கக்கிழமை சாயந்தரம் 6 மணிலேருந்து சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் முன்னாடியே வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேணாம். ஆமாம், அவ்வளோதான் சொல்லுவோம். இந்த 2 நாளுமே வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் திங்கக்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும் 3 தெற்கு வெள்ளை. சாயந்தரம் 6 மணி திங்கக்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை முழுக்க அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்குது சார். மூலத்துக்கா பூராடத்துக்கா உத்தராடத்துக்கா என்னைக்கு எப்போ ஏது எங்கள் கணிப்பில் திரும்பவும் சொல்கிறோம். திங்கட்கிழமை காலையிலேருந்தே மூலம் பூராடம் உத்தராடத்துக்கு சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ஆரம்பிக்கும். ஜாக்கிரதை. 2 நாளும் வேண்டாம், ரிஸ்க் வேண்டாம், அசைவுணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். இந்த 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அப்போ இந்த 2 நாளும் என்ன பண்ணுறது? இந்த 2 நாளுமே மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி. ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அனந்தனே போற்றி. ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, சியவனரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. கட்டாயம் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஆனால் போட்டுடணும். அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசி ஆற்றணும். சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ஆமாம், செஞ்சிருங்க. ஆமாம், 2 நாளும் செஞ்சிடும். மகர ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர். திங்கள் செவ்வாய் 2 நாளுமே கில்லி கலக்குறீங்க, சூப்பர். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். சூப்பர். உங்கள் பிறவி பலமான நிதானம், விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. திங்கள் 2 6 வடக்கு தெற்கு, வெள்ளை பச்சை செவ்வாய். இந்த திங்கள் செவ்வாய் 2 நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு. பொறாமையில் வைத்தெரிச்சல்ல தடுமாறுறாங்க உங்களை பார்த்து. அப்படிங்காதீங்க, அவங்களுக்கு நீங்கள் பெருசு. அதனாலே முருகப்பெருமானுக்கு 2 நாளும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. ஓம் அருணகிரிநாதரே போற்றி, வள்ளலாரே போற்றி, அகத்தியரே போற்றி. ஓம் வருணனே போற்றி, வசிஷ்டரே போற்றி, வாசுகியே போற்றி. இதெல்லாம் சொல்லுங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. திருஷ்டி குறையும். ஆமாம், பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் நல்ல நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறார், வாங்கி படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
கும்பராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லை. திங்கள் செவ்வாய் 2 நாளுமே பதட்டம், அலட்டல், கர்வம், ஆணவம் எல்லாம் இருக்குது. நான் யார் தெரியுமா, தோற்று போயிடுவீங்க. அதை உங்களால் தாங்க முடியாது. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை திங்கள், 7 வடக்கு செவ்வாய் சிவப்பு. இந்த 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அப்போ இந்த 2 நாளும் என்ன பண்ணுறது? இந்த 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி. ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அனந்தனே போற்றி. ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, சியவனரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. கட்டாயம் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஆனால் போட்டுடணும். அல்லது எரியிற தீபத்தில் என்ன சேர்த்தணும். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசி ஆற்றணும். சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ஆமாம், செஞ்சிருங்க. ஆமாம், 2 நாளும் செஞ்சிடும். மீனராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்க. கோபம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். அதனால் வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. நல்ல நாளாக இல்லை 2 நாளுமே. கவனம். பிரார்த்தனை பண்ணனா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 4 தெற்கு சிவப்பு திங்கள், 7 தெற்கு மஞ்சள் செவ்வாய். இந்த 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அப்போ இந்த 2 நாளும் என்ன பண்ணுறது? இந்த 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி. ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அனந்தனே போற்றி. ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, சியவனரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. கட்டாயம் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஆனால் போட்டுடணும். அல்லது எரியிற தீபத்தில் என்ன சேர்த்தணும். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசி ஆற்றணும். சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ஆமாம், செஞ்சிருங்க. ஆமாம், 2 நாளும் செஞ்சிடும். நேயர்களே, திங்கள் செவ்வாய் 2 நாட்களும் எப்படி இருக்கிறது என்பதை சேர்த்து சொல்லியிருக்கோம். ஏன்னா 2 நாளும் பலன் ஒரே மாதிரி தான் இருக்குது. தொடர்ச்சியாக 5 நாள் கூட ஒரே மாதிரி இருக்கும். ஆமாம், உங்களை ஏமாற்ற விரும்பல. ஒரு நாளும் மாறும் மாறும்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. குட்டி கழித்து பார்த்தா 2 நாளும் இப்போ கடகத்துக்கு சூப்பர்னா சூப்பர் தான், அவ்வளோதான். எனவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.